அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூரில் 2 bedroom hall kitchen apartment for resale. இந்த இடம் SENTHIL NAGAR அருகில் உள்ள Vivekananda main road Grace super market வழியாகவும் இந்த அப்பார்ட்மெண்ட்டிற்கு வரலாம். வாட்டர் கெனால் ரோடு வழியாகவும் இந்த அப்பார்ட்மெண்ட்டிற்கு வரலாம். 2 bedroom hall kitchen, second floor, car parking உள்ளது. North facing, 775 square feet, UDS 355. வாடிக்கையாளர்களே, 7 இயர்ஸ் பில்டிங், விலை 50 lakhs negotiable. வாடிக்கையாளர், இந்த வீடு முழுவதும் பெயிண்ட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. ஃபுல் ரெனோவேஷன் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. மிக அருமையாக இருக்கின்றது. வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, super apartment for resale, Kadappa road, PVR food street மிக அருகில். 2 bedroom hall kitchen, second floor, balcony portion. First balcony, attach bathroom, common bathroom, Second bedroom. Fridge வைப்பதற்கு உள்ள இடம் மற்றும் செல்ஃப் கபோர்டு. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். இங்கு செகண்ட் பால்கனி, ஒரு பெட்ரூமில் பால்கனி உள்ளது மற்றும் கிச்சனிலும் பால்கனி உள்ளது. வாடிக்கையாளர்களே, ரொம்ப அருமையாக இருக்கின்றது. வீடு முழுவதும் ஃபுல் ரெனோவேஷன் பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக செய்திருக்கிறார்கள். மற்றும் இந்த வீட்டிற்கு டெரஸ், பிரைவேட் டெரஸ் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இது இந்த வீட்டிற்கு உள்ள பிரைவேட் டெரஸ். இங்கே ஒரு சீட்டும் போட்டிருக்கிறார்கள். தூரி போடுவதற்கு ஒரு ஆங்கிளும் செட் பண்ணியிருக்கார்கள். துணி காய வைப்பதற்கு இது பிரைவேட் டெரஸ். சுற்றிலும் உள்ள வீடுகள். கிரே சூப்பர் மார்க்கெட் டீச்சர்ஸ் காலனியிலிருந்து மிக அருகில். பிவிஆர் வழியாகவும் இந்த இடத்திற்கு வரலாம். அலைன்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் வழியாகவும் இந்த இடத்திற்கு வரலாம். மிக சூப்பரான வீடு. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.